நானே நானண்ணாம் தன்னே நான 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 நானே நானண்ணாம்.
காயும் கனிகளாம் அங்கே மிகவும் கவனம், அந்த கானகத்தில் குழந்தை கதறி அழுகும் கவனம்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நான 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 நானே நானண்ணாம்.
குறவதாருடன் அங்கே குறவர் கூடினார், அந்த பூஜை நம்பி ராஜன் மக்கள் தானும் கூடினார்.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நான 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 நானே நானண்ணாம்.
செய்தார் என்ன வரமுமே நீங்கள் வேண்டி வந்தீரே, அதை இந்த இடத்தில் இக்காணமே கூறும் மாதாவே.
செய்தார் தன்னே நானண்ணாம் தன்னே நானே நானண்ணாம் தன்னே நான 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 நானே நானண்ணாம்.
செய்தார் ஏழு பேருமே எனக்கு ஆணு மக்களே இங்கே.
எனக்கு கூட துணை இருக்க வேணும்.
நன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானாம்.
செய்தார் ஆக்கரங்காலயம் மட்டுமாடி எனக்கு அருகில் துணை இருக்க வேணும்.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் வள்ளி கதை கும்மி தன்னை பாட எனக்கு காக்கருள பேர்களாமல் வாடி எங்க பேர் விளங்க வேண்டும் அம்மாதாயே.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா.
செய்தார் தன்னே நன்னே நானே நன்னே நானா அண்ணம் தானே நானே நன்னே நானா.
செய்யார் தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நான நன்னே நானா. தடைகளை வேண்டி இப்போ தடம் பேசாமல் தட்டி அசைத்தாட
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
மானதொரு சொன்னமணி மண்டபமாம் சொன்னமணி மண்டபத்தில் முன்னே வந்த நம்பீரசன்
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
சீர்தழைத்த கார்மொழியும் ஜன்னல் விலை நாடவர்கள் சேர்ந்திருக்கும் மனைவி மக்கள் வாழ வைக்கும் செய்தார்.
செய்தார் நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நானா ஓர் தானே நானே நன்னாம் தானே நன்னே நானா.
யாராதி முதல் பெருமானே பகவானே, உனக்கு அப்பளமும் முன்னே பெண்தேனே
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
மலை சுற்றுலாம் சேர்ந்தேரம் மகிழ் அரசு பக்குவமை பாட
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
பார்க்கும் மயில் நடனமிடும் வச்சியன கூட்டங்கள் பக்குவமாய் நான் படிக்க வளர்குமி ஆட்டம்
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
வாருங்கள் மானிடரே வந்து விளையாட்டம் இது பழனி மலை அம்மன் கும்மி வந்து விளையாட்டம்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா ஓ தானே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்யாதுக்கு மலை தன்னில் வாழும் தெய்வவல்லிதன் பூமியை பக்குவமாய் நான் படிக்க வளர்குமி ஆட்டம்.
நன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா, ஓ தானே நானே நன்னாம் தானே நன்னே.
செய்யார் மரங்களில் கோயில்கள் மன்னகவை பாடங்கு மந்திரலா காய்கறியே மத்தளங்கள் போல
தன்னே நன்னே நானே நன்னாம் தானே நன்னே நான்னா.
செய்யார்
ஐதார் ஒய்யாரம்மா கையை வீசி நடந்து வாங்க அண்ணா, அட நடந்து வாங்க தம்பி, நம்ம ஒற்றுமையாய் கிழங்கெடுத்து வருவோம் மடா தம்பி.
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
ஐதார் சிங்கம் புலி வாழுகின்ற அடர்ந்த வனக்காடு, அட அடர்ந்த வனக்காடு, நம்ம காரணமாய் கிழங்கெடுத்து வருவோம் மடா தம்பி.
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நானே நன்னம்.
ஐதார் கடப்பார மம்முட்டி தன்னை எடுங்க நடா அண்ணா, அட எடுங்க நடா தம்பி, நம்ம காடு வெட்டி கிழங்கெடுத்து வருவோம் மடா தம்பி.
நன்னம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
ஐதார் கத்தாழ வேலி தன்னை தாண்டுங்கடா அண்ணா, அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம கலகலனு கிழங்கு வெட்டி வருவோம் மடா தம்பி.
நன்னம் தானே
சூரி முள்ளு போதரு தன்னை தாண்டுங்கடா அட தாண்டுங்கடா தம்பி, நம்ம துளுக்காக கிழங்கு வெட்டி வருவோம் மடா தம்பி. மாடு ஒண்ணு வனந்தனிலே ஓடி வந்ததாலே, அட ஓடி வந்ததாலே, அந்த மாமுனிவர் சேர்ந்ததாலே பெண் குழந்தையாக.
நம் தானே நன்னே நானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நன்னம் தரம் தானே நன்னே நானே நன்னே நன்னம்.
வள்ளி.
தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் முன்னோர்கள் செய்த பெரும்படியோ நம் மூதாக்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கொரு பெண்குழந்தை இங்கு இல்லையில் என் செய்வேன் நம்பி மன்னா.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி செய்தான். இக்கணம் தன்னல் ஒரு பெண் குழந்தை இங்கு இல்லையில் என் செய்வேன் ராஜ மன்னா.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போகையிலே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் வருகிறது பாருங்கம்மா.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் திங்களும் கண்ணி சடையோனே உயிர் தேமலும் கொன்ற சுடையோனே மங்கள கல்யாணி பார்வதி அம்மன் மகளொன்று வேண்டும் வரம் தருவார்.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் அன்புள்ள வேடர் குலவதியே தாயே அவள் வழியொரு பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளுக்குள்ளே இடுவர் என்றுதான் பரமர் சொன்னார்.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் பரமர் வாக்கும் பொய்யாகதென்று வேடு வரசனும் அந்த பெண்ணும் அரியரி விரதங்கள் சுற்றும் தன்னில் அவள் வழியொரு பெண் குழந்தை.
தன்னை நாதினம் தன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம் நானே நானே நன்னானே தினம் தானே நன்னே நானே நன்னம்.
ஆர் தன்னனை நாதினம் தன்னானே தினம் தானே நானே நானே நன்னார்.
நமது Vetrivelan_kalaikulu சார்பாக நமது மூத்த ஆசிரியர் திரு சுப்பிரமணிய மாமா அவர்கள் இப்பொழுது நமது பட்டக்கார ஐயா அவர்களுக்கு பொன்னாடை சிறப்பித்து சிறப்பிக்க இருக்கிறார்கள். அடுத்ததாக நம்முடைய இந்த நிகழ்வு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் மாலை பொன்னூஞ்சல் திருவா திருவாதிரை பொன்னூஞ்சல் விழா நிகழ்வை முன்னிட்டு நாம் இந்த கும்மி கும்மி ஆட்டத்தில் நிகழ்ச்சியில் குழுமியிருக்கிறோம். அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாபெரும் இந்த திருவாதிரை பொன்னூஞ்சல் விழாவானது பல நூறு ஆண்டுகளாக சோழர் கால வரலாற்றில் தொடங்கி இன்று வரை மரபு மாறாமல் வரலாற்றை சுமந்து கொண்டு இன்றைய தலைமுறை வரை கொண்டு வந்திருக்கிறோம். இதில் அனைவருக்கும் பங்குண்டு. நாம் அனைவரும் அவரவது குல பண்பாட்டை, குல மரபுகளை பேணி காக்க வேண்டும். எல்லா குலத்துக்கும் சிறப்புகள் உண்டு. அந்தந்த குல சிறப்புகளை அந்தந்த குல மக்கள் பேணி காத்து மொத்த கொங்கு நாட்டின் பண்பாட்டை உயர்த்தி கொண்டு வர வேண்டும். இதற்கு அனைவருக்கும் பங்குண்டு. அனைத்து இன இன மக்களுக்கும் அனைத்து குல மக்களுக்கும் இந்த ஒரு இந்த ஒரு நிகழ்வு ஒரு ஊக்கமாக இருக்க வேண்டும். அவரவருக்கு ஒரு நல்ல ஒரு சிந்தனையை கொடுக்க வேண்டும். இந்த நிகழ்விலே பங்கு கொண்டுள்ள இந்த கும்மி ஆட்டக்குழுவினர் அனைவருக்கும் மேலும் மேலும் உங்களது நிகழ்வு நிகழ்ச்சிகள் தொடர்ந்து பெருகி வர வேண்டும். இந்த ஆசிரியர் பெருமக்களுக்கும் மற்றும் பயிற்சியாளர்கள் இதில் பங்கு பெறும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.